ஹாய் கைஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கொருகையில் இருக்கக்கூடிய வீரட்டேஸ்வரர் கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோவிலை பற்றின தகவலை நான் மொத்தம் 10 பார்ட்டாக பிரிச்சிருக்கேன். இந்த 10 பார்ட்டுமே ரொம்ப முக்கியமான விஷயங்கள். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவோட முடிவில் சிவபெருமான் மன்மதனை எரித்து சாம்பலாக்குனாரு, அது ஏன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போது முதல் விஷயம், இந்த கோவிலோட மூலவர். இந்த கோவிலோட மூலவர் பேர் வீரட்டேஸ்வரர். ரெண்டாவது விஷயம், இந்த கோவிலோட உற்சவர். இந்த கோவிலோட உற்சவர் பேர் யோகேஸ்வரர். கோவிலோட மூலவருக்கும் உற்சவருக்கும் என்ன வித்தியாசம்? முதல்ல மூலவர் உற்சவர் அப்படின்னா என்ன? முதல்ல மூலவர் அப்படின்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, கோவிலோட கருவறைக்குள்ள கருங்கல்லால் செய்யப்பட்ட நம்ம எப்பவுமே வழிபடக்கூடிய ஒரு தெய்வம் தான் மூலவர். உற்சவர் அப்படிங்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, கோவிலோட திருவிழா நேரங்களில் வீதி உலாவாக கொண்டு வரக்கூடிய ஒரு தெய்வ சிலையோட பேர் தான் உற்சவர். இவரை வந்துட்டு செம்பொன்னாலேயோ அல்லது தங்கத்தாலேயோ செஞ்சுருப்பாங்க. இதுதான் உற்சவருக்கும் மூலவருக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். இப்போது மூணாவது விஷயம், அம்பிகை. இந்த கோவிலோட அம்பிகையோட பேர் ஞான அம்பிகை. நாலாவதாக தலவிருட்சம். இந்த கோவிலோட தலவிருட்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடுக்காய் மரம் மற்றும் அத்திகிரிவனம். அஞ்சாவதாக தல தீர்த்தம். இந்த கோவிலோட தல தீர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சூலகங்கை மற்றும் பசுபதி தீர்த்தம். ஆறாவது இந்த கோவில் இருக்கக்கூடிய இடம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கிற கொருகை அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஊரில் தான் இருக்குது. ஏழாவது சிறப்பம்சம். இந்த கோவிலோட சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிவனோட தேவார பாடல்கள் இடம்பெற்ற திருத்தலங்களில் 26வது திருத்தலம் இந்த கோவில் தான். எட்டாவது திருவிழா. இந்த கோவிலோட திருவிழா ரெண்டு விதமாக சொல்லப்படுது. ஒன்று மாசி மகம், இன்னொன்று காமதகனம். இந்த திருவிழா வந்து 10 நாட்கள் நடைபெறுது. ஒன்பதாவது கோவில் திறக்கக்கூடிய நேரம். இந்த கோவில் வந்து காலையில் 7 மணிலேருந்து மதியானம் 12 மணி வரைக்கும் திறந்திருக்கும். அதுக்கப்புறமா ஒரு சின்ன கேப் விட்டு சாயங்காலம் 3 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் திறந்திருக்கும். இப்போது வீடியோவோட முடிவான 10வது பார்ட்டுக்கு வந்தாச்சு. இந்த 10வது பார்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்தல புராணம் அல்லது புராண கதை. இந்த கோவிலுக்கு ரெண்டு விதமான புராண கதைகள் இருக்குது. அதில் ஒன்று தான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மன்மதனை எரிச்ச கதை. இன்னொன்று என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது கதைக்குள்ளே போகலாம். முன்னாடி ஒரு காலத்தில் தாரகன் சூரபமன் அப்படின்ற ரெண்டு அரக்கர்கள் இருந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் தேவர்கள் மக்கள் எல்லாத்தையும் ரொம்பவே கஷ்டப்படுத்துகிறாங்க. இதை கவனித்த சிவபெருமான் இவங்க ரெண்டு பேர்த்தையும் அழிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. அதுக்காக ஒரு குழந்தைய உருவாக்க நினைக்கிறாரு. இதனால் ஒரு தியானம் ஒன்று பண்ணுறாரு. சிவன் தியானம் பண்ண பண்ண பிரபஞ்சத்தோட வெப்பம் அதிகரிக்குது. இதை பார்த்த தேவர்கள் எல்லாருமே பயந்து போகிறாங்க. பயந்து போன தேவர்கள் எல்லாரும் சிவனோட தியானத்தை கலைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அதுக்காக மன்மதனை கூப்பிட்டு இப்படி சிவனோட தியானத்தை கலைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நடக்க போகிற விபரீதம் தெரியாமல் மன்மதன் அதுக்கு ஒத்துக்கிறாரு. சிவனோட தவத்தை கலைக்கிறதுக்காக மன்மதன் தன்கிட்ட இருக்கிற அம்பு எல்லாத்தையும் எடுத்து எறிகிறாரு. அப்படி எரிஞ்ச அம்பு எல்லாமே சிவன் மேலே பட்டு பூவா மாறி கீழே விழுகுது. அப்படி விழுந்ததுக்கு அப்புறமா சிவன் தன்னோட கண்ணை திறந்து மன்மதனை பார்க்குறாரு. பார்த்த அடுத்த நிமிஷம் அவரோட நெற்றிக்கண் திறந்து மன்மதனை எரிச்சு சாம்பலாக்கிடுறாரு. இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா மன்மதனோட மனைவியான ரதிதேவி சிவபெருமான் கிட்ட வந்து என்னோட புருஷனை மீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தோட கேட்குறாங்க. இதை பார்த்ததும் சிவபெருமான், ரதி நீ வருத்தப்படாத, பூலோகத்தில் எனக்கும் பார்வதி தேவிக்கும் கல்யாணம் நடக்கும், அந்த கல்யாணம் நடக்கும்போது உன்னோட புருஷனுக்கு சாப விமோச்சனம் கிடச்சிரும் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி பூலோகத்தில் பார்வதி தேவிக்கும் சிவபெருமானுக்கும் கல்யாணம் நடக்குது. அந்த கல்யாணத்தப்போ மன்மதனுக்கு சாப விமோச்சனம் கிடச்சிருது. இப்போது ரெண்டாவது கதை என்ன அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். முன்னாடி ஒரு காலத்தில் தீர்த்தவாகு அப்படிங்கிற ஒரு முனிவர் இருக்கார். இவர் வந்து என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் எழுந்தருள்ன எல்லா கோவிலுக்கும் போய் ஆகாய கங்கை நீரை வச்சு சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுவார். அப்படி ஒரு நாள் இந்த கோவிலுக்கு வராரு. ஆனால் இந்த கோவிலில் இருக்கிற குளத்துல இருக்கக்கூடிய சூல தீர்த்தம் வந்துட்டு கங்கை நீரை விட புனிதமான தீர்த்தம். இந்த தீர்த்தத்தோட முக்கியத்துவம் தெரியாத முனிவர் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, கங்கை தீர்த்தத்தை இங்கே கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதுக்காக இந்த கோவிலிருந்து அவரோட கையை நீட்டமாக நீட்டுறாரு. அவரோட கை வந்துட்டு குறுகிறது. இதை பார்த்த உடனே முனிவர் வந்துட்டு தான் பண்ணது எவ்வளோ பெரிய தப்புன்னு புரிஞ்சுக்கிறாரு. அந்த தப்பை உணர்ந்து என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு மேலே அவருக்கே கோவம் வந்து செவுத்துல போய் முட்டிக்க முயற்சி பண்ணுறாரு. அவர் அப்படி முட்டிக்க முயற்சி பண்ணுறப்போ சிவபெருமான் அவர் முன்னாடி வந்து அவர் குறுகின கைகளை சரி பண்ணி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் அந்த முனிவரோட பேர் குறுக்கை முனிவர் அப்படின்னு மாறுது. சின்ன கைகளாக மாறினதுனால குறுக்கை முனிவர் அப்படின்னு மாறுது. அதுக்கப்புறம் அந்த ஊரோட பேர் குருகை அப்படின்னு மாறுது. அதுதான் நாளடைவில் கொருகை அப்படின்னு மாறி இருக்கு. ஓகே கைஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு, இன்னும் எந்த மாதிரி கோவிலை பற்றி நம்ம வீடியோ போடலாம் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ பார்க்குற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.